திக்ரிலேயே மிகச் சிறந்த திக்ர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு 2305வது செய்தியாக, மிகச் சிறந்த திக்ர். சரி, ஒண்ணும் இல்லை, நமக்கு தெரியும் தான், மறந்து கூட இருக்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹ், இதான் மிகச்சிறந்த திக்ர். இதான் அடிப்படையே. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாருமே இல்லை. இதை சொல்லிக்கிட்டே இருக்கும். எவ்வளவு உங்களால சொல்ல முடியுமோ சொல்லிக்கிட்டே இருங்க. என்னென்ன நன்மைனா தெரியுமா கிடைக்குது? சுப்ஹானல்லாஹ். ஏறத்தாழ 7 சிறப்புகளை ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க. நான் டக்கு டக்குன்னு சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் திக்ரிலேயே மிக சிறந்த திக்ர், லா இலாஹ இல்லல்லாஹ். இதுக்கு எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா எப்போ எந்த நேரத்துல வேணாலும் எப்ப வேணாலும், நீங்க பயணத்திலையா, வீட்டுல இருக்கிறீங்களா, நடந்து போறீங்களா, சொல்லிக்கிட்டே இருங்க. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் முதல் நன்மை. இதுதான் திக்ரிலே மிக சிறந்த திக்ர். திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு 2305. ரெண்டாவது, இதை விரும்பிய அளவு சொன்னவர், அதிகமாக சொன்னவர் கண்டிப்பாக சொர்க்கம் செல்வார். கண்டிப்பாக சொர்க்கம் செல்வார். அபூதாவுதுல 2709 ரெண்டாவது நன்மை. மூணாவது நன்மை என்ன? இதை விரும்பிய அளவு சொன்னவர் நரகத்திலிருந்து கண்டிப்பாக வெளியேறி விடுவார். ஒருவேளை நரகத்துக்கு போயிட்டா வைங்களேன், இந்த ஈமான் உள்ளத்தில் இருந்தனால கண்டிப்பா வெளியேறிடுவார் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். புகாரில் 44 மூணாவது நன்மை. நான்காவது நன்மை என்ன? இந்த திக்ரை விரும்பிய அளவு சொல்வதனால இதன் மூலம் குருட்டு கண்களும் செவிட்டு காதுகளும் மூடப்பட்ட உள்ளங்களும் திறக்கப்படுகின்றன. அவ்வளவு சிறப்பு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நீங்க நம்ம முட்டாளாவே ஆக மாட்டோம். இந்த திக்ரை நம்ம சொல்லும் பொழுது ஒரு தெளிவான ஒரு மனிதர் நாம் ஆகும். இந்த செய்தி புகாரில 2215 25வது செய்தியா இருக்கு. நாலாவது நன்மை. அஞ்சாவது நன்மை என்ன கேட்டீங்கன்னா, இதை விரும்பிய அளவு சொன்னவர் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். நீங்க தான தர்மம் செஞ்ச என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்குங்கிறாங்க. இது அஞ்சாவது. ஆறாவது நன்மை என்ன? இதை விரும்பிய அளவு சொன்னவர் நன்மை தீமைகளை நிற்கக்கூடிய தராசையின் கணத்தை அதிகரித்து விடும். நன்மை தீமை வைக்கக்கூடிய அந்த தராசுடைய கணத்தை அதிகரிக்கக்கூடியது. அகமதுல 15107வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆறாவது நன்மை. ஏழாவது நன்மை என்ன? இவை ஈமானின் கிளைகளில் மிகச் சிறந்தது. ஈமான்ல நிறைய கிளைகள் இருக்கு. அதுல டாப் என்னது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, ஈமான்ல நிறைய கிளைகள் இருக்கு, அதுல டாப் என்னது? லா இலாஹ இல்லல்லாஹ். அதுல கடைசி என்னது? கடைசி என்னது? இப்படி இப்படி திடீர்னு கேள்வி கேட்டா எப்படின்னு கேக்குறீங்களா?
ஈமானின் கிளைகள் நிறையன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். 70 கிளைகள் நாங்க. அதுல டாப்பு லா இலாஹ இல்லல்லாஹ். கடைசி என்னன்னு சொன்னா சாலைகளில் தெருக்களில் மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய பொருட்களை அகற்றுவது, இது ஈமானுடைய கிளையில கடைசி அப்படிங்கிறாங்க. அப்ப டாப் என்னது? லா இலாஹ இல்லல்லாஹ். அப்ப 7 நன்மைகள் நம்ம பார்த்திருக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த திக்ரை நாம் என்ன செய்வோம்? அதிக அதிகம் சொல்வோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் என்னென்ன திக்ர்களாம் இருக்குது என்பதை வரக்கூடிய நாட்கள் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை நினைவு கூறக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி வைப்பானாக என்று அல்லாஹ்விடத்தை பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.